பார்க்கிங் படத்தோட டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கிங் படம் நேஷனல் அவார்ட் வரைக்கும் இன்னைக்கு வின் பண்ணிருக்கு அப்படிங்கும்போது போது ஸோ இதுக்கு சப்போர்ட்டா இருந்த எல்லா மக்களுக்கும் பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே நன்றி சொல்றேன் ஏன்னா அந்த படம் அந்த ரிலீஸ் ஆன டைம்ல ஃபிளட்டு ஸோ அந்த சுச்சுவேஷன்லையும் இந்த படத்தை வந்து தேட்டர்ல ஆடியன்ஸ் போய் பார்த்து இதை வேர்ட் ஆஃப் மவுத்தா இவ்வளவு தூரம் வந்து ஓடிடியில இந்த படம் ரீச் ஆகி ஒரு நேஷனல் அவார்டு கிடைக்கிற ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது அது ரொம்ப எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன் இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் சரி டெக்னீஷியன்ஸும் சரி அவங்க வந்து எனக்கு கொடுத்த சப்போர்ட் இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு அவங்க எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தை இந்த சின்ன ஒரு ஐடியாவை இதை படமாக நம்ம பண்ணலாம் இதை ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்பி எனக்கு வந்து எனக்கு இந்த படத்தை கொடுத்த என்னோட அண்ணன் சினிஷ் அண்ணன் சோல்ஜர்ஸ் ஃபேக்ட்ரி அண்ட் ஃபேஷன் ஸ்டுடியோ சுதன் சார் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் இந்த நேஷ்னல் அவார்ட் உண்மையிலேயே அன்பிலீவிலாக இருக்குது என்னால் நம்ப முடியல எங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கண்டிப்பாக இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துட்டு நான் அடுத்தடுத்த படங்களில் இதை வந்து கொண்டு போவேன் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ அனு